Om Namo Bhagavate Vasudevaya. Vandeham Shri Guru Shri Juta Padakamalam. Everyone is puffed up that I know. I know everything. So there is no need of going to a guru. Uh, this is the method to approach a guru, spiritual master. Surrender. Uh, that I know so many rubbish things which are useless. Now kindly teach me. This is called submission. Just like Arjuna said, Shishyasteham sadhimam prapanyam. When there was argument between Arjuna and Krishna, and when the matter was not solved, then Arjuna submitted to Krishna, my dear Krishna, now we are talking as friends, no more friendly talking, I accept you as my spiritual master. Kindly teach me what is my duty. That is Bhagavad Gita. So, uh, one has to learn. Tad vijnanartham se gurumeva avigacche. This is the Vedic injunction. Yeah, what is the value of life? How it is changing? How I, uh, we are transmigrating from one body to another? Uh, what is, uh, what I am? I am this body or beyond uh, something. These things are to be inquired. That is human life. Athato Brahma Jigyasa. This inquiry is to be made. Uh, so it is Kali Yuga, uh, without any knowledge, without any inquiry, without any guru, without any book, everyone is God. This is going on. Fool's paradise. Uh, uh, so this is not help. Uh, here, about the Vidur, uh, he also, Viduropi parityajya prabhasi dehamatmana Krishnaveshena tachitya pitribhi sakshayam jajo. He, I was talking about Vidur. Vidur was Yamaraj. So, uh, a saintly person was uh, brought before Yamaraj for punishment.
ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்று வந்து பிரமத்த, அதாவது இந்த உலகத்தில் எல்லாரும் உடல் சம்பந்தப்பட்ட கருத்தில் இருக்கிறனால பிரமத்தனர். பிரமத்தனா பைத்தியக்காரன். பைத்தியக்காரனா அவனுக்கு நம்ம என்ன செய்கிறனே தெரியாது. அதை தான் இன்றைக்கி சொல்ல வர்றார். அதாவது நமக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் நாம் தெரிஞ்ச மாதிரி நடந்து கொள்கிறோம். நமக்கு எதுவுமே தெரியலை, ஆனால் நம்ம எல்லோரும் என்ன நினைக்கிறோம், எனக்கு எது தெரியும் அது தெரியும். நாம் இந்த பௌதிக கல்வியை வச்சு நாம் எல்லாம் எடை போடுறோம். ஆனால் இந்த பௌதிக கல்வினால் நாம் ஆன்மீக விஷயத்தை தெரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா இந்த பௌதிக வாழ்க்கை அப்படின்னாவே குழப்பங்கள் நிறைந்தது தான். இந்த பௌதிக வாழ்க்கைனாவே குழப்பங்கள் நிறைந்தது தான். பலவிதமான குழப்பங்கள் இன்றைக்கி வரும். இப்போ இன்றைக்கி உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்க்கெட்டில் தங்கம், வெள்ளி என்றும் காணாத விலை அளவுக்கு உயர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்போ இது என்ன ஆகும்? அப்போ இது பெரிய குழப்பம், பெரிய குழப்பம். மக்களுக்கும் குழப்பம், அரசாங்கத்துக்கும் குழப்பம். ஏன்னா இது எல்லாமே பௌதியத்தனத்தில் நம்ம இருக்கிறோம். ஒருத்தன் ஐயாயிரம் டாலர்னா எட்டாயிரம் டாலர் போக போகிறான். யாருக்கு என்ன நடக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா தான் இந்த உலகம் அன்சர்டன்டிமா, நிரந்தரமே கிடையாது. ஆனால் மக்கள் என்ன நினைக்கிறோம், எல்லாம் எனக்கு தெரியும், அடுத்து என்ன நடக்கணும்னு நமக்கு தெரியவே தெரியாது. அதனால இங்கே சொல்கிறார், இந்த பௌதிக வாழ்க்கை என்பதே குழப்பங்கள் நிறைந்தது. அதனால தான் அர்ஜுனன் கிருஷ்ணர்கிட்ட அந்த நண்பன்கிற முறையில் பேசிகிட்டே இருந்தார். அப்போ நண்பன்கிற முறையில் பேசுகிறது வேறு. ஆனால் யுத்த காலத்தில் வந்த உடனே அவருக்கு ஒரே குழப்பமாயிருச்சு. ஏன்னா உடல் மேலே பற்று, உடலுடைய உறவின் உறவினர்கள் மேலே பற்று. அப்போ அந்த உறவினர்கள் மேலே நாம் சண்டை போட்டால் இறந்து போயிடுவாங்களே அப்படின்னு குழப்பம். அப்போ தான் அர்ஜுன் வந்து கிருஷ்ணர்கிட்ட என்ன ஆகிட்டான், சரண்டர் ஆகிட்டான். சிஷ்யத்தே அகம் சாதிமா துவம் பிரப்பன்னம். அப்போ அர்ஜுன் வந்து கிருஷ்ணரை வந்து ஒரு ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொண்டான். ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொண்ட மட்டுமல்ல, நீங்கள் எனக்கு என்ன செய்யணும், நான் இந்த பௌதிக குழப்பங்கள்லேருந்து என்னுடைய கடமையிலேருந்து நான் குழம்பி போயிருக்கேன், அப்போ இதிலேருந்து நான் எப்படி விடுபடுறது அப்படிங்கிறத அவன் வந்து சரணடைஞ்சிட்டான். அதுதான் இங்கே வந்து பிரபுபாதர் சொல்ல வர்றாரு. ஏன்னா நமக்கும் ஒன்றும் தெரியாது, ஆனால் நாம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி வாழ்க்கையை நடத்தி கொண்டே இருக்கிறோம். அதனால தான் சாஸ்திரம் என்ன சொல்லி, தத் விஞ்ஞானாத்தாம் சாம் குரும் ஏவா பிகச்சேத். நீ ஒரு ஆன்மீக குருவை அடைந்து சரணடைந்து அவரிடம் பரிப்பிரஷ்னேன சேவையாம் தொண்டு செய்து அடக்கமாக கேள்வி கேட்டு உண்மையை அறிய முயற்சி செய். உண்மையை கண்டவன் அவர் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். ஏன்னா நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம், இந்த பௌதிக கல்வியில் தான் முக்கியத்துவம் கொடுக்குறோமே தவிர, நான் யார், இறைவன் யார், நான் ஏன் துன்பப்படுகிறேன், இந்த துன்பம் வருவதற்கு காரணம் என்ன, இந்த பிறவிக்கு முன்னாடி நான் என்ன இருந்தேன், இந்த பிறவிக்கு பிறகு என்ன ஆக போகிறேன், இந்த உடல் என்ன ஆக போகுது, இதெல்லாம் நம்ம வந்து கேள்வி கேட்கணும். நம்ம வந்து கேள்வியே கேட்கறதில்லை. மனித பிறவியே வந்து இந்த மாதிரி உன்னதமான கேள்வி. அதான் அதோத பிரம்ம ஜிக்ஜாசு அப்படின்னு சொன்னார். அதோத பிரம்ம ஜிக்ஜாசு, இதுதான் ஆன்மீகத்தினுடைய அடிப்படை. முதல்ல நான் யாருன்னே நம்ம தெரியாமல் இன்றைக்கி உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த கேள்விக்கெல்லாம் பதில்னா யார்கிட்ட போகணும்? அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை நாம் அணுக வேண்டும். அதனால தான் சொல்கிறார், தத் விஞ்ஞானார்த்தாம் சகுரும் ஏவாபிகச்சேத். நீ ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். இன்றைக்கி எல்லாரும் நேராக கோயிலுக்கு போயிடறாங்க. நம்ம தமிழே என்ன சொல்கிறோம், மாதா பிதா குரு தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம். அப்போ குரு போய்தான் நம்ம இறைவனை நம்ம அடைய முடியும். ஆனால் இன்றைக்கி எல்லாரும் நேராக தெய்வத்திட்ட போயிடும். ஏன்னா நம்ம வந்து அது தேவைகளை வேண்டி போகிறோமே தவிர உண்மையான ஞானத்தை வேண்டி நம்ம யாரும் போகிறதில்லை. அதனால தான் இங்கே வந்து பிரபுபாதர் சொல்கிறார், ஆன்மீக குருவுடைய அவசியம் என்ன? ஏன்னா ஆன்மீக குரு இல்லாமல் நம்மளால் இந்த உலக வித குழப்பங்கள்லேருந்து நம்ம விடுபட முடியாது. நம்ம எல்லோரும் பகவத்கீதைலாம் படிக்கலாம், ஆனாலும் ஆன்மீக குரு நமக்கு தேவை. அதனால தான் இங்கே வந்து அர்ஜுனனுக்கு வந்து சொல்கிறார். அர்ஜுனனுக்கு வந்து எல்லாம் தெரியும், ஆனாலும் அவன் வந்து கிருஷ்ணன்ட்ட போய் என்ன ஆகிட்டான், சரண்டர் ஆகிட்டான். நான் என்ன இந்த குழப்பங்கள்லேருந்து எப்படி விடுபடுறது, ஏன்னா கடமை என்ன? ஏன்னா இன்றைக்கி நம்ம எல்லாரும் எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது, எல்லாருக்கும் பிரச்சனை இல்லாமல் யாருமே கிடையாது. எல்லாரும் டென்ஷனாக தான் இருக்கும். ஆனால் அதிகமாக டென்ஷன் உள்ள நேரம் வந்து அர்ஜுனன் இருந்த அந்த யுத்த களம் தான். அந்த அர்ஜுனன் இருந்த யுத்த களம் இருக்கே, மிக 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 அதிகமான குழப்பங்கள் நிறைந்த ஒரு நிலை, அந்த நிலை தான். இப்போ நமக்கும் குழப்பம் இருக்குது, நமக்கும் ஒன்றோ ரெண்டோ இருக்கும். ஆனால் அவனுக்கு அப்படி இல்லை.
அவ்வளோ பெரிய குழப்பங்கள், அவ்வளோ பெரிய டென்ஷன் இருந்த நேரத்தில் தான் அவன் வந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து சரணடைகிறான். அப்போ பகவான்கிட்ட போய் அவன் வந்து அவரை குருவாக ஏற்றுக்கிட்டான். அப்போ பகவான் அவனுக்கு வந்து என்ன செய்கிறார், பகவத்கீதையை உபதேசம் பண்ணுறார். ஸோ எப்போ சரணடைஞ்சானோ அப்போ தான் அவர் வந்து ஆன்மீக குருவுடைய நிலையை ஏற்று அவருக்கு வந்து பகவான் உபதேசம் பண்ணுறார். உபதேசம் பண்ணி ஜடம்னா என்ன, ஆத்மானா என்ன, இரண்டுக்கும் உண்டான ஆளுநர் யார், அதை வந்து அவர் உபதேசம் பண்ணுறார். ஏன்னா இன்றைக்கி அந்த ஆத்மீய ஞானத்தை தெரிஞ்சுக்கிடாமல் நாம் பௌதிக கல்வியிலேயே மூழ்கி இருக்கோம். அதனால தான் பகவான் வந்து அந்த ஆன்மீக ஞானத்தை கொடுக்குறார். ஆத்ம ஞானம், ஆத்மானா என்ன, இந்த ஜட உலகம்னா என்ன, இரண்டுக்கும் உண்டான ஆளுநர் யார், இது தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம ஆன்மீகத்தில் முன்னேறவே முடியும். அது எப்போ தெரிஞ்சுக்கலாம்? நாம் வந்து கேள்வி கேட்கணும். மனிதர்களை நாம் வந்து நாய் பூனைகள் மாதிரியா உண்ணுதல், உறங்குதல், தற்காத்து கொள்ளுதல், இனவிருத்தி செய்து கொள்ளுதல், இந்த நாலு விஷயத்திலேயே நம்முடைய வாழ்க்கையை கழிச்சிடுறோம் இன்றைக்கி. இதை தாண்டி இன்றைக்கி மக்களுக்கு வேறு எதுவுமே தெரியலை. That is called animal life மாதிரி. அனிமல் அதே தான் செய்யுது. அதுவும் சாப்பிடுது, அதுவும் தூங்குது, அதுவும் உடல் கொள்ளுது, அதுவும் தன்னை தானே காத்துக்கொள்ளுது. அப்போ அதே தான் நீ செஞ்சினா அப்போ மனிதனுக்கு மிருகத்துக்கு என்ன வித்தியாசம்? ஏன்னா மனிதர்கள் தான் கேள்வி கேட்க முடியும். மனிதர்கள் தான் கேள்வி கேட்க முடியும். ஏன்னா அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்டான், என்னுடைய குழப்பங்களிலிருந்து விடுபடுறதுக்கு என்ன ஒரே வழி நீங்கள் தான். அப்போ அந்த கேள்வி வரும்பொழுது தான் குருங்கிற பொறுப்பை ஏற்று பகவான் வந்து அவனுக்கு இந்த ஆத்ம ஞானத்தை அவனுக்கு கொடுக்குறார். அதே மாதிரி தான் நாமளும் கேள்வி கேட்கணும். நான் யார் முதல்ல நம்மளை பற்றியே தெரிஞ்சுக்கணும். நம்மளை பற்றியே தெரியாமல் நம்ம மற்றதை தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? நான் யார், இறைவன் யார், இந்த பிறவியை முடிச்சுட்டு நான் எங்கே போக போகிறேன், என்னுடைய நிலை என்ன? ஸோ இந்த மாதிரி ஆன்மீக சம்மந்தப்பட்ட கேள்விகள் கேட்கப்படும் பொழுது தான் அதுக்கு வந்து நமக்கு சரியான விடை வந்து ஆன்மீக குரு மூலமாக நமக்கு கிடைக்கப்படும். ஸோ அதனால் நாம் எல்லோரும் ஆன்மீக குருவை ஏற்றுக்கொண்டு அவருடைய வழிகாட்டுதலின்படி இந்த வாழ்க்கையை நம்ம ஏற்றுக்கொண்டோம் என்றால் இந்த வாழ்க்கை நமக்கு வெற்றிகரமாக அமையும். அதனால தான் நாம் வந்து இஸ்கான் ஸ்தாபகாச்சாரியார் ஸ்ரீல பிரபுபாதரை வந்து நம்ம எல்லாரும் குருவாக ஏற்றுக்கிறோம். ஏன்னா அவர் தான் நமக்கு இந்த பகவத்கீதைங்கிற ஞானத்தை நமக்கு கொடுக்குறார். ஏன்னா பகவத்கீதை உண்மை இருவில் அப்படிங்கிறத கொடுத்ததே ஸ்ரீல பிரபுபாதர். இன்றைக்கி ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு இன்றைக்கி உலகத்தில் எத்தனையோ மொழி மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு இன்றைக்கி எத்தனையோ பேர்களை பக்தர்களாக உருவாக்கியிருக்கார் அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் ஸ்ரீல பிரபுபாதர். அப்போ அவர்கிட்ட நாம் சரணடையணும். நாம் எல்லாரும் அவர்கிட்ட நாம் சரணடைஞ்சோம் என்றால் நமக்கு வந்து அந்த வாழ்க்கையினுடைய குழப்பங்களிலிருந்து நம்மளால் விடுபட முடியும்.
ஸோ அதனால் பக்தர்களாகிய நாம் எல்லோரும் இந்த வார்த்தை முக்கியம். ஏன்னா நம்ம எல்லோரும் பௌதிக கல்வியில் பௌதிக கல்வியுமே நம்ம யாரும் முழுமையாக தெரிஞ்சுக்கொள்ள முடியாது. பௌதிக கல்வியுமே யாரும் முழுமையாக தெரிஞ்சுக்கொள்ள முடியாது. அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் ஆன்மீக கல்விங்கிறது ரொம்ப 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 அவசியம் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அதுக்கு வந்து குரு வேணும். அதுதான் இங்கே வந்து சொல்ல வர்றார். ஸோ அதனால் நாம் எல்லோரும் குருவாகிய ஸ்ரீல பிரபுபாதர்கிட்ட சரணடைஞ்சோம்னா அவருடைய கருணையினால் அவருடைய கருணையினால் ஏன்னா நாளை கழித்து முப்பத்தி ஒன்றாந்தேதி நித்யானந்த பிரபு நித்யானந்த பிரபுடைய அப்பியரன்ஸ் டே. ஸோ அவதார தினம். அவர் யார்? குரு தத்துவம். அவருடைய கருணை இல்லாமல் நாம் எல்லாரும் சைத்தன்ய மகாபிரபு அடைய முடியாது. அதே தான் குருவுடைய கிருபை இல்லாமல் நாம் பகவானுடைய ராஜ்யத்திற்கு செல்ல முடியாது. அதைத்தான் இங்கே பிரபுபாதர் வலியுறுத்தி சொல்கிறார். ஸோ விதுரர் பற்றி பேசுகிறார். விதுருடைய நிலை என்னங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. முப்பத்தி ஒன்றாந்தேதி நித்யானந்த பிரபு அப்பியரன்ஸ் டே, அவதார தினம். ஸோ பக்தர்கள் எல்லாரும் தயவு செய்து எல்லாரும் அன்றைக்கி வாங்க. ஏன்னா இப்போ சொன்னேன் இல்லையா, இப்போ குரு, ஏன்னா இந்த இன்றைக்கி உள்ள முக்கியத்துவம் வந்து குரு தான். எப்படி அர்ஜுனன் சரணடைஞ்சானோ அதே மாதிரி நாமளும் பிரபுபாதத்தை சரணடையணும். அது குருவுடைய கருணை வேணும். அதுதான் குரு தத்துவம் தான் நித்யானந்த பிரபு. ஸோ பலராமர் வந்து நித்யானந்த பிரபு அவதாரம் பண்ணுறார். ஸோ அன்றைய தினம் நாம் எல்லோரும் ஃபாஸ்டிங் இருக்கலாம். அன்றைக்கி காலையில் கீர்த்தன், அடுத்து அபிஷேகம், அடுத்து லெக்சர், அடுத்து பிரசாதம். ஸோ எல்லாமே ISKCON THIRUPPALAI சார்பாக நடத்த இருக்கிறது முப்பத்தி ஒன்றாந்தேதி. அதனால் பக்தர்கள் எல்லோரும் அவசியம் நிகழ்ச்சி கரெக்டாக பத்து மணிக்கு வந்துடுங்க. ஏன்னா முதல்ல வந்து கீர்த்தன் ஸ்டார்ட் பண்ணும் பொழுதுலேருந்தே நம்ம ப்ரோக்ராம் முழுமையாக நம்ம கற்றுக்கொள்ளலாம். ஸோ முப்பத்தி ஒன்றாந்தேதி. ஸோ இன்றைக்கி இன்றைக்கி பைனி ஏகாதசி, நாளைக்கு துவா வராக துவாதசியா, நாளைக்கு வந்து வராக துவாதசி. அதனால வராக அவதாரனால இன்றைக்கி காலையில் பன்னிரெண்டு மணி வரை ஃபாஸ்டிங். ஏகாதசி உணவு நம்ம ம பன்னெண்டு மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மேலே தான் எடுத்துக்கொள்ளணும். ஸோ அதனால் விரதம் இருக்கிறவங்க அதை குறித்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி பைம ஏகாதசி, நாளைக்கு துவாதசி பாராயண நேரம் six forty five to ten twenty five.